திமுக பாஜக பேச்சுவார்த்தையில உடன்பாடு ஏற்பட்டிருக்கதா ஒரு தகவல் வந்திருக்கு. வரக்கூடிய தேர்தலில் வந்து அவங்க வெற்றி பெறுவாங்கன்னு சொல்லியிருக்காங்க. அதை எப்படி பாக்குறீங்க?
நீங்க நம்புறீங்களா? என்ன தம்பி, நம்பாத விஷயத்தை ஏன்டா? சரி,
தனியாருக்கு கொடுக்கறதுக்கு பேசிட்டு இருக்காங்க. அதை பத்தி
நாடாளுமன்றத்திலே சட்டம் கொண்டு வந்திருக்காங்க. இதுவரை வந்து அணு சம்பந்தப்பட்ட பொருட்கள் வந்து நியூக்ளியர், அது பயங்கரமான அது ஒரு தாது பொருள். அது போர் தளவாடங்கள், குண்டுகள் தயாரிக்க பயன்படுத்தக்கூடியது. அது அரசை தவிர தனியாருக்கு கொடுக்க மாட்டாங்க. இப்போ நாடாளுமன்றத்தில் அதுக்கு என்ன செய்யிருக்காங்க, ஒரு சட்டம் கொண்டு வந்து அணுமின் நிலையத்தையும் தனியார் நடத்தலாம் அப்படின்னு என்ன செய்யிருக்காங்க, இப்போ ஒரு சட்டம் கொண்டு வந்து அது நிறைவேற்றி மாண்புமிகு குடியரசுத் தலைவரும் அதுக்கு ஒப்புதல் அளித்ததாக அறிகிறேன். எனக்கு தெரிஞ்சு பல லட்சம் கோடி ரூபாய் செலவுல கிட்டத்தட்ட ஒரு 6000 மெகாவாட் மின் உற்பத்தி செய்கின்ற அணுமின் நிலையம் நம்ம திருநெல்வேலி மாவட்டம் கூடங்குளத்தில் இருக்கு. எப்படி ஏர்போர்ட்டை கொடுத்தாங்களோ, எப்படி துறைமுகங்களை கொடுத்தாங்களோ, அதுபோல பல லட்சம் கோடி ரூபாயில செலவு செய்து 6 அணுமின் நிலையங்களை கூடங்குளத்தில் ஆரம்பிச்சதை நம்முடைய மாண்புமிகு பாரத பிரதமருடைய செல்ல பிள்ளை அதானிக்கு கொடுக்கறதுக்காக இந்த சட்டம் கொண்டு வந்திருக்கோம். நன்றி, வணக்கம்.
திமுக வந்து காங்கிரஸ் சிறுபான்மையினர் மட்டும் தான் குரல் கொடுக்குறாங்க. ஆனா பாஜக வந்து மதவாத கூட்டணின்னு சொல்லுது. அதை எப்படி பாக்குறீங்க?
மற்ற பண்டிகைகளுக்கு முதல்வர் வாழ்த்தை சொல்ல முடியாது, சொல்லல அப்படின்னு பாஜக மற்றும் இந்து முன்னணியினர் தொடர்ந்து குற்றச்சாட்டு பண்ணிருக்கிறாங்க.
அது திட்டமிட்டு சொல்லுவாங்க. தமிழகம் முதல்வரை பொறுத்தளவுல கடந்த தேர்தல் அறிக்கையில நீங்க ஒரு செய்தியை பார்த்திருப்பீங்க. திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்தால் 10 ஆண்டு காலமாக அறுபடை வீதிகளில் ஒன்றான திருச்செந்தூர் முருகன் கோவிலில் ஆயிரங்கால் மண்டபம் பழுதடைந்து கேட்க நாதி இல்லாமல் இருந்தது. நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் சரி செய்வோம் என்று சொல்லி 500 கோடி ரூபாய் செலவு செய்து ஆயிரங்கால் மண்டபமும் சரி செய்யப்பட்டு குடமுழுக்கு விழாவும் நடத்தி, இதுபோல் 1 2 அல்ல 3000க்கு மேற்பட்ட இந்து ஆலயங்களில் குடமுழுக்கு செய்கின்ற அரசு திராவிட முன்னேற்ற கழக அரசு. அதுபோல் கிறிஸ்தவர்கள், முஸ்லிம்கள் எல்லா சமூகத்தினரையும் அரவணைச்சு நகர பேருந்திலே கட்டணம் இல்லாமல் செல்லலாம் என்று சொன்னால் முருகனை வழிபடுபவர்களும் கட்டணம் இல்லாமல் செல்லலாம், இயேசு பெருமானை வழிபடுகின்றவர்களும் கட்டணம் இல்லாமல் செல்லலாம், இறைதூதர் நபிகள் நாயகத்தை நம்பி இருக்கின்றவர்களும் பேருந்திலே ஏறலாம். இந்த அரசுக்கு ஜாதி இல்லை, மதம் இல்லை, இனம் இல்லை. தமிழ்நாட்டில் பிறந்த ஒவ்வொரு தாய்மார்களுக்கும் அந்த வாய்ப்பை கொடுக்கின்றார்கள். 1,32,00,000 பயனாளி தேர்வு செய்து மாதம் 1000 ரூபாய் வழங்குகின்றார்கள். ஒரு பத்திரிகை, ஒரு ஊடகம், யாராவது ஒரு ஆளு ஆளுங்கட்சி பார்த்து தான் கொடுத்தாங்க, வேண்டிய ஆள் பார்த்து கொடுத்தாங்க, ஜாதி பார்த்து தான் அந்த மாதம் 1000 ரூபாய் கொடுத்தாங்க சொல்ல முடியுமா? ஒரு சமூக நீதி ஆட்சி. இந்த அரசு பொறுப்பேற்ற நாள் முதல் இன்று வரை பாருங்க, சாமானிய மக்களை பற்றி சிந்தித்து சாமானியர்களுக்கான ஆட்சி. ஒன்றிய அரசு 10 ஆண்டு காலத்துல 16 லட்சம் கோடி ரூபாய் 50 கார்பரேட் நிறுவனங்களுக்கு கடன் தள்ளுபடி பண்ணியிருக்கு. விவசாயிக்கு கடன் தள்ளுபடி பண்ணாங்களா? நம்ம மாணவர்கள் வாங்கின கல்வி கடன் தள்ளுபடி பண்ணாங்களா? சுய உதவி குழு கடன் தள்ளுபடி பண்ணாங்களா? குறு சிறு நடுத்தர தொழில் கடன் தள்ளுபடி பண்ணாங்களா? யாருக்கு பண்றாங்க? தன்னை சுற்றி இருக்கின்ற ஒரு 50 நபர்களுக்காக ஒன்றியத்தில் ஆட்சி நடைபெறுகிறது. நம்முடைய வரி பணங்கள்லாம் அங்கதான் போகுது.